அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிற Marudhu sir, P C sir, Balaji sir, Srikar sir, என்னுடைய நண்பர் கண்ணன், சுகர் செந்தில் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக அந்த கடந்த இருபது வருடங்களில் நான் நிறையா நூல்கள் எழுதியிருக்கேன் நேரம் இருக்கும் போதெல்லாம். ஆனால் எந்த நூலுக்கும் நான் வந்து வெளியீட்டு விழா வச்சதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விதமான கூச்சம் கருதி தான் நான் வைக்கல. அந்த முதல் வெளியீட்டிலே என்னை வந்து ஒரு சத்யஜித்ரேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு. இது மாதிரியான ஆபத்துகள் இருக்குங்கிறதுனால அந்த வெளியீட்டு விழா வந்து நான் பெரும்பாலும் நான் வேணான்னு சொல்லிடுறது. ஸோ என்னுடைய அழைப்பை ஏற்று அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். சினிமாவுக்கு சினிமாங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பெரிய ஆர்வத்தை கொடுத்த ஒரு ஒரு விஷயம். சென்னைக்கு நான் சினிமாவுக்கு வந்த உடனே எனக்கு முதல் முறையாக நான் நான் அறிமுகமாகி சினிமா விஷயங்கள் என்னை கூட்டி போனது வந்து சீமான் அண்ணன். அவர் அவர் கூடவே நான் தங்கியிருந்தேன். அவர் கூட நிறைய படங்கள் நான் போய் பார்ப்போம், படங்களை ஒர்க் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். இப்போ எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சினிமாவில் இருக்க எல்லாமே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க எப்படி கதை பேசுகிறாங்கிறது ஆச்சரியம். ஒரு டயலாக் ஒருத்தர் எழுதுறாரு, அது ஆச்சரியம். பாட்டு எழுதுறதுக்காக நா முத்துக்குமார் வர்றாரு, அதை பார்க்கும்போது அவர் எழுதுகிற பாட்டு அது ஒரு ஆச்சரியம். அப்புறம் காஸ்டியூமர்னு ஒருத்தர் வர்றாரு. நம்ம ஊரில் வந்து நம்ம துணி எடுக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது தீபாவளிக்கு எடுப்பாங்க, அல்லது பிறந்த நாளைக்கு எடுப்பாங்க, அல்லது பொங்கலுக்கு எடுப்பாங்க. காஸ்டியூமர் ஒருத்தர் வர்றாரு, ஹீரோவுக்குன்னு ஒரு இருபத்தஞ்சு சட்டை, ஒரு இருபத்தஞ்சு பேண்ட்டு, ஒரு பத்து ஷூ கொண்டு வராங்க. அது ஆச்சரியமா இருக்கு. சரி, ஷூட்டிங் போனால் அப்படின்னா கேமரா பார்த்தா ஒரு ஆச்சரியமா இருக்குது. ஸ்கிம்மர் அவ்வளோ பெரிய ஸ்கிம்மர் இருக்குது, அதை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. ட்ராக் அண்ட் ட்ராலியை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. சரி வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட போனால் அவ்வளோ பெரிய கேரியர் இருக்குது, அது அங்கே அதை பார்த்தாலும் ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு இட்லி தோசை தான் சாப்பிடுவோம். இங்கே இட்லி இருக்குது, தோசை இருக்குது, பொங்கல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஆச்சரியங்கள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல போயிடுச்சு. சினிமாங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி, அது இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இயங்கும். அந்த ஆச்சரியம் போயிடுச்சு. ஆனால் நான் சந்தித்த சில ஆளுமைகள், நான் முதல் முறையாக நான் எப்படி சந்திச்சனோ அந்த ஆச்சரியம், அந்த வியப்பு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் போகவே இல்லை. சங்க பாடல் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தலும் இளமே. அதாவது பெரியவர்களை பார்த்து உங்க பெரியவங்க நீங்க வியக்காதீங்க, சிறியவங்களை பார்த்து சின்னவங்கன்னு சொல்லி இகழாதீங்க அப்படின்னு. நான் சிறியவர்கள் இகழ்ந்ததில்லை, ஆனா பெரியவர்களை பார்த்து நான் வியந்திருக்கேன். அப்படி வியந்த ஆளுமைகள் தான் இங்க இருக்காங்க. ஏன்னா விழா நடத்தணும்னு சொல்லும்போது அவர் தோழர் சொன்னார், தோழர் விழா நடத்தலாம் அப்படின்னு. நான் சொன்னேன், விழாலாம் வேணாம் அப்படின்னு. இல்லை, எங்களோட முறை எது, நான் விழா நடத்துவோம் அப்படின்னு சொல்லும்போது சரி நடத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ண நான் அதை மறந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட கேட்டார், யாரை கூப்பிடலாம் தோழர், நீங்கள் உங்கள் சைடில் யாரை கூப்பிடுவீங்கன்னு சொன்ன உடனே தான் எனக்கு அந்த கேள்வி வந்து பெருசாக உரைச்சிச்சு. ஏன்னா இவங்க இல்லாமல் இந்த விழா நிறைவு பெறாதுனால இவங்க எல்லாரும் நான் கூப்பிட்டேன், எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே விழா பெருசாயிருச்சு, ஹால் சின்னதாயிருச்சு.
ஸோ அந்த வியப்பு நான் விஷயம் சொன்னேன். இப்போ ஏன் இப்போ நான் மருது சாரை பார்த்து வியந்திருக்கேன், பி சாரை பார்த்து வியந்திருக்கேன். அது என்ன எனக்கான வியப்பு, நான் ஏன் அது வியந்தேங்கிறத நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு மருது சார் நானும் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி, அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஜூரிகள் விஷயமா நாங்கள் ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் போனோம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. போகும்போது எனக்கு என்னன்னா பொதுவாக வந்து ஓவியர்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்பா வந்து ஒரு ஓவியர், ஒரு படம் வரையும் போது நான் பார்த்துட்டே இருப்பேன். மருது சாரோட ஓவியங்கள், ஆதி மூலமோட ஓவியங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கோடுகள் எப்படி என்னென்ன விதமாக மாயங்கள் செய்யுதுன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். அப்போ போகும்போது அவங்க வந்து ஒரு போஸ்டர் வரைய சொல்கிறாங்க. இவர் வந்து வரையாமல் இருக்காரு. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. ஏன்னா ஆர்டிஸ்டுகளுக்கும் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அவர் வந்து நாளைக்கு வரையலாம் என்னைக்கு வரையலாம் தள்ளி போட்டுட்டே இருக்காரு. சரி, என்னைக்கு தான் வரைய போடுறான்னு நான் ஒரு ஆர்வமாக இருக்கேன். அவன் ஜெர்மனிலேருந்து பிரான்ஸுக்கு வரோம். திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் சொல்கிறாரு, இன்னைக்கு வரைஞ்சிடலாங்கிறாரு. ஒரு ஒரு ஏழு மணிக்கு சொல்கிறாரு. சரி வரைஞ்சிடலாம் சார் அவங்க அவங்க சொல்கிறாங்க. சொன்னோடனே எனக்கு இந்த பென்சிலு, இந்த பேனா, இதெல்லாம் பேப்பர்லாம் வேணுமே அப்படின்னா பாரிஸ் நகரத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல. அப்போதான் ஏதோ ஒரு கடையை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டம் நடையுமா நாங்கள் ஒரு பென்சில் வாங்குறதுக்காக நாங்கள் ஓடுறோம். பாரிஸ் நகரத்தில் அந்த குளிரில் வந்து வேர்த்துருச்சு. ஏன்னா ஒரு பென்சில் வாங்குறதுக்காக எவ்வளோ ஓட்டம் ஓட வேண்டியிருக்குன்னு ஓடி போய் ஒரு கடையை கண்டுபிடிக்கிறோம். கடையை கண்டுபிடிச்சா அது ஒன்பது மணிக்கு மூடக்கூடிய இடத்துல இருக்கு, நேரத்தில் இருக்கு. உள்ளே போனோடனே அங்கே இருக்க பென்சில்லாம் வந்து அவர் பென்சிலையே ப்ரஷ்ஷையே நான் பார்க்கல, இவர் முகத்தை தான் நான் பார்க்குறேன். அப்படியே ஒரு குழந்தை மாதிரி இதை எடுக்கிறார், இந்த பென்சில் எடுக்கிறார், அந்த பென்சில் எடுக்கிற, அந்த கலர் எடுக்கிறாரு. எடுத்து வந்த உடனே ரூமுக்கு வந்து வரைய ஆரம்பிக்கிறது நான் பார்க்குறேன். டக்கு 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 டக்குன்னு ஒரு அப்படியே ஒரு அஞ்சாறு பத்து கோடுகள் போடுறாரு. அது பெரிய பிரமாதமான போஸ்டராக மாறுது. அதே மாதிரி நான் மியூசிக் ஸ்கூல் ஒன்று வச்சிருந்தோம். வச்சிருக்கும்போது நான் நினச்சேன் ஒரு பன்னெண்டு இசை பெரிய வெஸ்டர்ன் மியூசிக்கில் பன்னெண்டு இசை மேதைகளோட படங்கள் நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும் சார். நான் கொடுத்தேன். கொடுத்தா அதே மாதிரி கொடுத்தேன். அது ஒரு மாசமா ரெண்டு மாசமா அவருக்கு கொடுக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் நைட் வந்து உன் மெயில் பார்ப்பா அப்படின்னாரு. போய் பார்த்தா அந்த பன்னெண்டு பேரோட படங்களும் இருக்குது. அதுக்கு பிறகு நான் ஒரு மூணு மணி நேரம் நான் தூங்கவே இல்லை. ஏன்னா மொசாட்டோட படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் வரைஞ்ச கோடுகளை பார்க்குறேன். அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்மைல் வந்து இங்கே ஒரு கோடுலேயே அது வருது. அங்கே இருக்கிற கலர், அதில் இருக்கக்கூடிய லைட்டு, அதில் இருக்கக்கூடிய ஷேடோ எல்லாமே இங்கே ஒரு கோட்டில் வந்துருச்சு. அப்போ இது எப்படி சாத்தியங்கிறது எனக்கு அந்த வியப்பு. அந்த வியப்பு இன்னைக்கும் அவர் வரையக்கூடிய ஃபேஸ்புக்கில் அப்பப்போ வரையக்கூடிய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த வியப்பு எனக்கு மாறவே இல்லை. பிசி சார் பிசி சார்ட்ட நான் ஜாயின் பண்ணுறதுக்காக போனேன். நான் அது ஒரு அதையே ஒரு தனி ஒரு நூலாக எழுதலாம், அதை எழுதிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் அதை எழுதுவேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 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 பயணம். அப்போ நான் சார்ட்ட நான் சேர்ந்துட்டேன். சேர்ந்த சேர்ந்த ஒரு வாரத்துல என்ன செய்வாரு, என்னை ஒரு டிக்டாக் நீங்கள் ஒரு வீடியோ படம் இருக்கு, நான் முன்னுரையோட எழுதியிருக்கேன். போயிட்டு இங்கே ஒரு ஒரு டிவிடியை கொடுத்து அதை பாருங்கிறாரு. அது என்னன்னா வின்டர் லைட்னு சொல்லிட்டு இங்மர் பெர்க்மனோட ஒரு படம். பெர்க்மன் படம் இப்போ பார்த்தாலே எனக்கு புரியாது. அப்போ அப்போ கொடுத்ததை பாருங்கன்னால அந்த படத்தை பார்த்தேன். பார்த்துட்டு சொன்னேன். அப்போ இதெல்லாம் ஒரு உலக சினிமாவை நோக்கிய ஒரு துவக்கம். முதல் முறையாக நான் வந்து பைசைக்கிள் பீஸ் ஒரு படத்தை நான் மதுரையில் பார்த்தேன். அடுத்து கோணங்க என்னை வந்து பதே பாஞ்சாலி கொடுத்ததை பாடுறான்னாரு, அதை பார்த்தேன்.
அறிவுமதி என்னை வந்து சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் சிடியை கொடுத்த பாருன்னாரு, அதை பார்த்தேன். அதுக்கு பிறகு சார் கொடுத்த வின்டர் லைட்டு தான் இந்த உலக சினிமாவோட துவக்கம். விதை வந்து அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ சார் சேரும்போது என்னன்னா, அந்த ஊர்ல இருந்து வரோம், ஊர்ல இருந்து சென்னைக்கு வரும்போது இங்க இருக்கிற இன்னொரு வியப்பு என்னன்னா, ஆங்கிலத்தில் எல்லாரும் பேசுறாங்க, நமக்கு அது பேச வராது. ஆஃபீஸில் போனால் சார் ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா அசிஸ்டன்ஸும் இங்கே வாங்க, செழியனுக்கு வந்து இங்கிலீஷ் தவிர எதுவுமே தெரியாது, எல்லாரும் வந்து இங்கிலீஷில் பேசுங்க. ஸோ அது ஒரு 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 ஃபன் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் என்ன அந்த ஜேஎஸ் ஃபிலிம்ஸ் மாடியில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் ஷூட் வந்து நடக்குது. அது என்ன, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பேசின் ஒரு கருப்பு கலர்ல இருக்கு, அதோட ப்ராடக்ட் ஷாட் எடுக்கணும். ஆட் எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த ப்ராடக்ட் என்ன அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிட்டே இருக்கும்போது பிளாக் கலர்ல இருக்கிறதுனால பளிங்கி இருக்கும். அதுக்கு அவர் அசிஸ்டன்ஸ் சொல்லி லைட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் வந்து அஞ்சு பேர் இருக்காங்க, நான் அஞ்சாவது கடைசி ஆள். அவங்க சொல்ற வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ மதியம் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு நடக்குது நடக்குது, லைட்டிங் நடக்குது. எட்டு மணி ஆகுது, ஒன்பது மணி ஆகுது, பத்து மணி ஆகுது, பதினொரு மணி ஆகுது. அது சுத்த சுத்த சுத்தி வச்சிருக்க லைட் எல்லாமே அந்த பேசின்ல வந்து தெரியுது. அப்படியே லைட் லைட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒர்க்கே ஆகலை. சார் வந்து ஒரு பதினொரு மணிக்கு வந்தாங்க. வந்தோடனே அப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு திரும்ப அந்த மருது சார் சொன்ன டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ரிதம் சொன்ன தெரியுமா, அதே மாதிரி லைட் இங்கே டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் எங்கெங்கேயும் மாறிச்சு. மாறி அதை பேசின் சுற்றிச்சு ஓகேன்ட்டு போயிட்டாரு. நான் அந்த ஷார்ட்டை பார்க்குறேன், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அதே லைட்டு தான், எதுவுமே இல்லை. கொஞ்சம் ஹைட்டு குறைஞ்சி கூடிச்சு, சைடில் போச்சு, இப்படி போச்சு. ஆனால் அந்த அந்த ரிஃப்ளெக்ஷனுங்கிறது ஒரு க்ளோவாக மாறி அந்த ப்ராடக்டே வேறையா மாறிடுச்சு. இப்போ அதே இடம், அதே சூழல், அதே விஷயங்கள், அது ஒரு ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு ஆளுமை அதை கையாளும் போது என்னவா மாறுதுங்கிறத நான் பக்கத்துல இருந்து நான் பார்க்குறேன். அப்போ ஜென்னில் வந்து சொல்லுவாங்க, அதாவது ஒரு மாஸ்டருக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா அவர் உங்களுக்கு எதையுமே நேரடியாக கற்றுக் கொடுக்க மாட்டார். ஆனால் அவர் கூட இருக்கிறதுக்கு உங்களை அனுமதிப்பார். கூட அனுமதிக்கும் போது நீங்கள் இருந்து பல விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிற முடியும் அப்படின்னு. அப்படி கூட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் பல விஷயங்கள். இப்போ அலைபாயுதே படத்துக்கு வந்து பச்சை நிறமே பாட்டு வந்து வருது. அந்த பாட்டு வீட்டில் பாடிக்கிட்டு இருக்கு, காரில் பாடிக்கிட்டு இருக்கு, ஆஃபீஸில் பாடிக்கிட்டு இருக்கு, எங்கே வேணாலும் பாடிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் சார் வந்து கையில் ஒரு கேண்டி கேம் வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு காரில் போகும்போது இறங்கி ஒரு மரத்தை எடுக்கிறாங்க, ஒரு ரோட்டை எடுக்கிறாங்க. எனக்கு புரியல, இது இவ்வளவு ஒரு சக்ஸஸான ஒருத்தர் வந்து இவ்வளவு மெனக்கிடணுமா அப்படின்னு. அது பாட்டாக வரும்போது இப்போ பார்த்தாலுமே அது வந்து ஒரு ஒரு விஷுவல் ரெஃபரன்ஸாக இருக்குது, ஒரு பாட்டை எப்படி எடுக்கணுங்கிறது. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதுக்கான ஒரு மெனக்கெடுதல் இருக்குல்ல, அது ரொம்ப இன்னைக்கு நான் பார்த்து வைக்கிறேன். அதே மாதிரி வானவாசப்படும் படம் எடுக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. சார் வீட்டில் தான் ஷூட் பண்ணுறோம். ஒரு கிளாக் இருக்குது, வால் கிளாக் இருக்குது. வால் கிளாக் வந்து ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவங்க கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வர்றாரு. வந்துட்டு திரும்ப அதே அந்த அந்த ரிதம் டக் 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 டக்னு ஒரு சில மாற்றங்கள் நடக்குது. பார்த்தா அந்த கிளாக் வேற இருக்கு. அப்போ சார் சொன்னார், எதையுமே ஃப்ளாட் ஆக்கிடாதீங்க அப்படின்னாரு. அந்த வார்த்தையை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். ஃபோட்டோகிராஃபியில் எதையுமே நீங்கள் ஃப்ளாட்டாக அணுகிடாதீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அந்த விஷயம் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பார்த்து நான் இன்றைக்கும் கேட்கக்கூடிய அதே ஆளுமே இன்னைக்கு ஒரு படம் பண்ணாலும் அதை நான் அதே போல தான் நான் பார்க்குறேன்.
நானி சார் நானி சார் வந்து நான் வந்து டூலெட் படுற சமயத்தில் தான் எனக்கு அறிமுகம். ஸ்ரீகர் சாரா எல்லாரும் நானி சார்ம்பாங்க, நான் ஞானி சார் தான் நான் புரிஞ்சுக்கிறேன் அவரை. ஏன்னா அவர் அவரை அவரை பற்றி நான் படிக்கும்போது விக்கிபீடியாவில் ஒன்பது தேசிய விருதுகள், அறநூறு படங்களுக்கு மேல், அந்த எத்தனை க கணக்கு இல்லை, அறுநூறு படங்களுக்கு மேல், பதினேழு மொழிகள், tamil மொழி, சிங்கள மொழி, அஸ்ஸாம், அது இதுன்னு எல்லா மொழியிலையும் பண்ணியிருக்காரு. அப்போ நான் வந்து டூலெட் படத்துக்கு சார் நீங்கள் தான் பண்ணணும் சார்னு நான் கேட்டேன். இல்லை எனக்கு வேறு வேறு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னாரு. சார் நான் சொன்னேன், சார் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேச முடியுமா, வாங்க, பக்கத்துலேயே தான் வீடு இருந்துச்சு. நான் போனேன். போனோடனே அந்த ஐடியாவை நான் சொன்னேன். சொன்னோடனே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, சார் வந்து பெரிய எடிட்டர், அவர் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணுறாரு, நீங்கள் போனீங்கன்னா அதுக்கான ஸ்பேஸ் இருக்குமான்னு தெரியல அப்படின்னு. ஆனால் எனக்கு இன்றைக்கும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சார் பண்ணும்போது tamil சினிமாவின் முக்கியமான ரெண்டு பெரிய இயக்குநர்களோட படங்கள் நடந்துட்டு இருக்கு, நான் எடுக்கிற ஒரு சின்ன படம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அப்போ வேலைங்கிறது முக்கியம் கிடையாது, அந்த என்ன அந்த ஒர்க் ஆஃப் ஆர்ட், அந்த வேலையை எவ்வளவு நம்ம சிரத்தையாக பண்ணுறோங்கிறது தான் முக்கியங்கிறத நான் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அப்போ நான் சொல்கிறேன், சார் ஆறு மணிக்கு ஃபெஸ்டிவலுக்கு அவுட் எடுக்கணும், அவுட் எடுத்து நான் வந்து ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும் சார் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கு பண்ணிடலாங்கிறாரு. நான் திரும்ப ஆறு மணிக்கு நான் போகிறேன். போகும்போது சார் அங்கே இருந்தார். சார் அதை ஆரம்பிச்சிடலாம், இல்லை அஞ்சு மணிக்கே வந்து பண்ணிட்டேன், காலையில் அஞ்சு மணிக்கு. அப்போ இதுதான் அந்த கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட்டை நான் கற்றுக்கும் போது இதுதான் இன்றைக்கும் அவரை பார்த்து நான் வியக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பாலாஜி சார் பாலாஜி சார் வந்து காதல் படம் பார்த்த உடனே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அந்த படத்தை பற்றி நான் சொல்லாத ஆளே கிடையாது. இந்த ஊரில் வந்து கார்லாம் போச்சுன்னா ரோடை மறைச்சிட்டு ரோடுல எல்லாம் இந்த பக்கம் போங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அது மாதிரி tamil சினிமாவில் இந்த பக்கம் திருப்பி இல்லை இந்த பக்கம் போங்கடான்னு திருப்பி விட்ட ஒரு ஒரு படம். இதுக்கு முன்னாடி சேது அந்த வேலையை பண்ணிச்சு. அதே மாதிரி காதல் வரும்போது எல்லாமே யூட்டர்ன் தான். அந்த இருந்து பல பேர் வந்து அவங்க கதையெல்லாம் கிழிச்சு போட்டாங்க, இதுக்கு மேலே ஒர்க் ஆகாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு தீவிரமாக ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய ஒரு இயக்குனர். அவரோட காதல் படத்துக்கு பிறகு நான் அதை ஒர்க் பண்ணுற மாதிரி சங்கர் சார் என்னை செலக்ட் பண்ணுறாங்க. சார் தான் என்னை tamil சினிமாவில் ஒளிப்பதிவாளர் என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க. நான் வந்து ஒர்க் பண்ணுற படங்களை நான் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆளாக தான் நான் நினச்சிக்கிறேன். நான் ஒளிப்பதிவாளராக நினச்சதே இல்லை. ஷூட்டிங் நடக்கும்போது நான் ஒளிப்பதிவாளராக மாறுவேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆள் தான். அப்போ டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டே இருக்கு. நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சொல்கிறாரு, அந்த பத்து பேர் எனக்கு வேணும் புதுமுகங்கள் அந்த கேரக்டர் அப்படின்னு. பத்து பேருக்கும் பத்து விதமான டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறாரு. நம்ம ஒரு கேரக்டருக்கு டிஸ்கிரிப்ஷன் யோசிக்கிறதே கஷ்டம், பத்துக்கு பத்து விதமான டிஸ்கிரிப்ஷன். அப்போ சொல்கிறாரு பத்து பேரும் பத்து விதமான சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறாரு. இப்போ நான் எல்லாரும் அசிஸ்டன்ஸ் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நானும் உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு பொண்ணு சப்பாத்தி கொண்டு வர்றா, ஒருத்தன் வந்து இட்லி கொண்டு வரான், ஒருத்தன் வந்து கஞ்சி கொண்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது ஒரு அசிஸ்டன்ட் எடுத்து கேட்குறாரு, சார் இதெல்லாம் தெரியுமா சார் அப்படின்னு. இப்போ டென்ஷன் ஆகிட்டாரு. தெரியும் தெரியாதுங்கிறது அது அப்புறம், இது வேணும் அப்படின்னு. இல்லை சார் அது க்ளோஸ்அப் எதுவும் வைப்பீங்களா? இல்லைப்பா க்ளோஸ்அப் வைக்க மாட்டேன். அப்போ தெரியாது சார். எனக்கு தெரியும்ல.
அவங்க என்ன சாப்பிட்றாங்க எனக்கு தெரியும்ல. இப்போ நீங்கள் ஒரு புக்கு ப்ரூஃப் ரீட் பண்ணும்போது ஒரு எழுத்து பிழை இருக்கு அப்படின்னா ப்ரூஃப் ரீட் பண்றவர் வந்து அவர் வாசகர் யாரும் கவனிக்க மாட்டாங்கிறது கிடையாது. அப்போ ஒரு ஒரு நேர்மையான உண்மையான ப்ரூஃப் ரீடராக இருந்தால் எனக்கு தெரியுது இல்லை அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் வருது இல்லை. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் டீட்டெயில் பண்றது இல்லை. அவர் சொல்லுவார் ஆக்டிங்ல வந்து சார் சில பேர் வந்து ஐநூறுரூவா கொடுத்தா சில்லறை கொடுக்க மாட்டாங்க சார் ஆக்டருக்கு. சில பேர் பத்து ரூபா கொடுத்தா பத்து காசாக மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சார். அதாவது அவ்வளோ எக்ஸ்பிரஷனை கொடுப்பாங்களாம். ஸோ அப்போ சில்லறை அவ்வளோ சில்லறை மாற்றி வச்சிருப்பாங்க சார், நீங்கள் சொன்னால் போதும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவ்வளோ நுட்பமாக ஒரு ஒரு ஆக்டிங்கை பார்க்கக்கூடியவர் ஒரு நடிப்பு சொல்லி கொடுக்கும்போது நான் நடிப்பேன். சார் வந்து எவ்வளோ பிரமாதமாக நடிக்கிறாங்க, இன்னைக்கு பெரிய ஒரு பிரமாதமான நடிகராக வந்து வந்துட்டாரு. அப்போ ஒரு டீட்டெயில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நான் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆளுமைகள் எனக்கு ரொம்ப பிரமிப்பையும் கொடுத்தாங்க. இப்போ பிசி சார்னா அவர் வந்து லைட்டு, மருது சார்னா அவர் கோடுகள், ஞானி சார்னா ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ரிதம், பாலாஜி சார்னா அதோட டீட்டெயில். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கற்றுக்கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான ஆசான்களாக நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா இவங்க எல்லாத்துட்டையும் இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த இடத்துல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். விகடனில் குறிப்பாக உலக சினிமா தொடர் வர்றதுக்கு இன்னைக்கு இந்த புத்தகத்தை பற்றி எல்லாரும் பேசுறீங்க அப்படின்னா கண்ணன் இல்லைன்னா அந்த புத்தகம் இல்லை. ஏன் அப்படின்னா உலக சினிமா எழுதுங்க பாஸ்னா நான் ஏதோ ஒரு நீளமாக ஒரு ஒரு பெரிய டைட்டில் சொன்னேன், அவர் தான் உலக சினிமான்னு வச்சார். வச்சதுக்கு பிறகு நான் அவனை எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்தா ஒரு வாரம் பதிலே இல்லை. திரும்ப ஏதோ நம்ம ஏதோ தப்பா எழுதிட்டோம்னா இன்னொன்று எழுதி கொடுத்தேன், அப்பவும் பதிலே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று எழுதி கொடுத்தேன், பதிலே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தடவை ரீரைட் பண்ணிட்டு தான் பாஸ் நீங்கள் எழுதுறது வந்து நீங்கள் பெரிய தீவிர பத்திரிகையில் சிறு பத்திரிகையில் எழுதுற மாதிரி எழுதுறீங்க, விகடன் வாசகரை புரிஞ்சுக்கிறீங்க, கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ பாலாஜி சார் சொன்ன மாதிரி இதோட கதையோட ஓட்டம் அவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் முக்கியமான காரணம் வந்து கண்ணன் தான். ஏன்னா ஒரு எடிட்டர்னா எதை தூக்கணும் எதை இருக்கணுங்கிறது எப்படி அதை டிசைன் பண்ண ஒன்ஸ் டிசைட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் நான் எழுதுன தொண்ணூற்றி மூணு படங்களுக்கு எந்த தலையீடும் இல்லை. என்ன வேணாலும் எழுதலாம், என்ன வேணாலும் செய்யுங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவருக்கு என்னுடைய நன்றி. இப்போ திருச்சியிலேருந்து நண்பர் சுதீர் செந்தில் வந்திருக்காரு. என் வாழ்க்கையின் முக்கியமான துணை அவர், வாழ்க்கையின் முக்கியமான நண்பர். என்னுடைய எல்லா சந்தர்ப்பங்களையும் என்னோட கூட இருக்கிறவர், என்னுடைய பல நேரங்களில் எனக்கு உதவி உதவக்கூடியவர் அவருடைய நண்பர். அவருக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீரு வாசகர் வட்டம் அந்த காலத்தில் வந்து ராதுகா பதிப்புன்னு மஸ் மாஸ்கோல இருந்து ஒரு புத்தகம் வரும். அப்போ வந்து என்சிபிஎஸ் பஸ்ஸில் வச்சுருப்பாங்க. தஸ்தாவஸ்கி சிறுகதைகளும் குறுநாவல்களும் ரெண்டு ரூபான்னு போட்டிருக்கும். லெனினோட வாழ்க்கை வரலாறு ஒரு ரூபான்னு போட்டிருக்கும். இப்போ அந்த மாதிரி நான் சீர் வாசகர் வட்டத்தை ராதுகாவுக்கு இணையான tamil தமிழில் இருக்கக்கூடிய ஒரு ராதுகா அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். இன்னும் வந்துட்டீங்க கிட்டத்தட்ட. அந்த மாதிரியான ஒரு ஒரு தரமும் ஒரு குவாலிட்டியும் இருக்கக்கூடிய படைப்புகளை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உலக சினிமா பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், நிறையா பார்த்துட்டோம். இன்னும் உலக சினிமா எடுக்கணுங்கிறது நம்மளோட நோக்கமாக இருக்கணும், அதை நம்ம செய்யணும். நன்றி, வணக்கம்.